ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இது என்ன பயிர் தெரியுதுங்களா? கொள்ளு பருப்பு சொல்லுவாங்க. ஊர் பக்கம் வந்து காணம் பயிர்னு சொல்லுவாங்க. இருங்க நான் கிட்ட காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து ஒரு 3 கலர் கலந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நான் வந்து கீரையாக பண்ணி நம்ம எப்படி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். நம்ம வந்து வெந்தய கீரை போட்டோம் இல்லைங்களா, அதே தொட்டியில் நம்ம வந்து அடுத்து அந்த கீரை எடுத்தோடனே நான் உடனே வந்து போடுறேன். இப்போ இதில் வந்து ஒரு 100 கிராம் அளவு இருக்குங்க. நான் 3 தொட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த 3 தொட்டிலேயே மண் வந்து பார்த்திங்கன்னா விரல் உள்ளே விட்டோம்னா நல்லா வந்து லூஸாக போகணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து அப்படியே எடுத்து தூவி விட்டுடலாம். நான் கொஞ்சம் அடர்த்தியாகவே போடுறேங்க. கொள்ளு பயிறு சாப்பிட்ருப்பீங்க, முளை கட்டி சாப்பிட்ருப்பீங்க. வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் அகலமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறையவே போடுறேன். இதுலேயும் தூவி விட்டுறேன். ஊற வச்சு போடலாம். வந்து ஈரமாக இருக்குது மண், நல்லா சூப்பராக வரும் இதில். இப்போ 3 பார்ட்டாக போட்டுடலாம். இது பிளாஸ்டிக் டப்பாங்க. இது வந்து இந்த மாதிரி மைக்ரோ கிரீன் கீரை வளர்க்குறதுக்காகவே வந்து இந்த மூணுத்தையும் நான் ஒதுக்கி வச்சுருக்கேன். வாரத்துக்கு ஒரு முறை வந்து இப்படி செய்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிவிடுவேன். நல்லா இருக்கிறது எல்லாத்தையுமே 100 கிராம் எல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாம். இப்போ இது மேலே மண் லைட்டாக தூவிடுவோம். லேசாக அந்த இது மூடுற அளவுக்கு தாங்க. உடனே தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படியே இப்போ அடியில் இருக்கிற மண் வந்து பொல பொலன்னு ஈரமாக தான் இருக்குது. அதனால தான் நான் முதல்லே வந்து தண்ணி ஊற்றி ஈரம் பண்ணிப்பேன் நல்லா மண்ணை. அதுலேயே அது ஊறிடும். நம்ம சாயந்தரமாக ஒரு 5 மணிக்கு லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுடலாம். அவ்வளோதான். ஃபுல்லாக லேசாக வந்து நான் வந்து கட் பண்ணாமல் காட்டுறதுன்னா உங்களுக்கு துல்லியமாக காமிச்சா தான் உங்களுக்கு நல்லா வந்து ஈஸியாக இருக்கும் வளர்க்குறதுக்கு. இது வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக நம்ம நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக வரும். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அளவு கீரை நம்மளுக்கு கிடைக்கும். கீரை ரொம்ப நல்லதுங்க. கீரை வந்து நிறைய பேர் வந்து கொள்ளு கீரை சாப்பிட்ருக்க மாட்டீங்க, சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். இனிமேல் வந்து எல்லாருக்குமே வந்து மைக்ரோ கிரீன் கீரை வந்து வீட்டிலையே வளர்த்து சாப்பிட்றது எப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் தெரிஞ்சுப்பீங்க. அவ்வளோதான். நல்லாவே மூடிட்டேன் நான். இப்போ வந்து சாயந்தரமாக ஒரு 5 மணிக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்ருவேன் நான் லைட்டாக. நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு ஆனால் வந்து உடனே முளை வராது, ஒரு நாள் கழித்து தான் வந்து மடங்கின மாதிரி இருக்கும். நான் நாளைக்கு பார்த்துட்டு வளர்ந்துருந்துச்சுன்னா காட்டுறேன், இல்லைன்னா நான் 2 நாள் கழித்து காட்டுறேன்.
நான் அடுத்த நாளே பார்க்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் நான் ஊற வைக்காமல் அப்படியே உதிரியாக தான் போட்டேன். அதனால் இன்றைக்கி மூணாவது நாளுங்க. மூணாவது நாளுன்றதுனால முளை விட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் வந்து வெளியே வருது. இன்றைக்கி மூணாவது நாள். இது வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுடலாம். 3 பாட்லேயும் வச்சுருக்கேன். எல்லாமே ஊறி மேலே வந்திருக்கு. நாளைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி அஞ்சாவது நாளுங்க. பாருங்க, ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கிறேன். தினம் எடுத்தால் வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்காதுன்னு. பாருங்க, அஞ்சாவது நாள். இதில் வந்து நல்லா அடர்த்தியாக நிறைய போட்டேன். இதில் இன்னும் கொஞ்சம் வெளியே கிளம்பி வரல, அப்படியே நிற்கிது. இதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக ஊற்றிட்டாரு. அதனால் கொஞ்சம் அப்படியே சாஞ்சா மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் வந்து கொஞ்சம் பாதி பக்கம் இருக்குது. தண்ணி வந்து தெளிக்கணும். ஜக்கில் தொடுக்குன்னு ஊற்றிட்டாரு. அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. இப்போ நாளைக்கு பார்க்கலாங்க. வெற்றிகரமாக அஞ்சாவது நாளுங்க. சூப்பராக வளர்ந்துருக்கு. ஃபஸ்ட்டு மொத மொத போட்டோம் இல்லைங்களா, அந்த தொட்டியில் நல்லா நிறையவே போட்டேன். அது வந்து நல்லா அடர்த்தியாக போட்டதுனால சூப்பராக வந்திருக்குது. நல்லா அது 2-3 கலர் போட்டோம். அதில் சில இலைங்கள் இந்த மாதிரியும் வந்துருக்குது. இதுலேயும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அடர்த்த கம்மியாக இருக்குது. இது வந்து பாதி வளர்ந்துருக்கு. இன்னையோட சேர்த்து கரெக்டாக 6 நாள் ஆகுதுங்க. நாளைக்கு வந்து எடுத்துடலாம். இன்றைக்கி ஏழாம் நாள். ஏழாம் நாள் நல்லா வளர்ந்துருச்சுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது வந்து பாதி பக்கம் வேஸ்ட் ஆகிடுச்சி தண்ணி ஊற்றுனதுனால. இந்த ஒரு பாதி பக்கமும் ஒரு ஒரு இலையும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கொள்ளு பயிர் சாப்பிடும்போது அவ்வளோ சத்துன்றாங்க இல்லைங்களா, அப்போ கொள்ளில் வர கீரை எவ்வளோ சத்தாக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து கீரை சாப்பிட்ணும். நிறைய பேருக்கு தெரியாது, கொள்ளு பயிர் சாப்பிடுவாங்க, ஆனால் கீரை சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்படி வீட்லேயே வளர்த்து சாப்பிட்லான்றது தான் அந்த வீடியோவோட பதிவு. இன்றைக்கி 7 நாள். ஆனால் நான் இன்றைக்கி செய்ய போகிறதில்ல, நாளைக்கு செய்கிறேன். நாளைக்கு பார்ப்போம் காலையில். அவ்வளோதாங்க. இன்றைக்கி கரெக்டாக 9 நாள் ஆகுதுங்க. நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சு. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து பறிச்சிடலாம் எல்லாத்தையும். இந்த 3 தொட்டியில் இருக்கிறதையும் நான் எல்லாத்தையும் பறிச்சிடுறேன். பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நேற்று ஆனால் வந்து நல்லா செம்ம மழைங்க, அடி அடின்னு அடிச்சுது. கீரை அவுட்டுன்னு நினச்சேன். ஆனால் இந்த ஒரு சைடு மட்டும் கொஞ்சோண்டு படுத்துருச்சு. சரியான மழை. என்னால் இவ்வளோ பெரிய வெயிட்டாக தூக்க முடியல, தொட்டியை அப்படியே விட்டுட்டேன். இப்போ இதை பறிச்சிடலாம்.
எவ்வளோ லென்த்து வந்திருக்கு பார்ப்போம். அதே நம்ம வெந்தயக்கீரை அளவு தாங்க. ஆனால் நல்லா இளமாக செய்யும்போது நம்ம சூப்பராக இருக்கும். இதில் வந்து இது வரலாம் பாதி வரலாம் நம்ம கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கீரையை பயன்படுத்திக்கலாம். நான் எல்லாத்தையும் பறிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு காட்டுறேன். பாருங்க, இவ்வளோ வந்திருக்கு. ஒரு 10-14 கட்டு இருக்குங்க வந்திருக்கு. சும்மா ஒரு ஒரு கொத்து ஒரு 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 நேரத்துக்கு நம்ம கீரையை மட்டும் எடுத்துட்டோம்னா ஒரு நேரத்துக்கு நம்ம திருப்தியாக செஞ்சிடலாம். ஆனால் இது எல்லாமே வரல. இந்த மழையில் வந்து நிறைய நாஸ்தி ஆகிட்டு இருக்குது. செடிங்கள்லாம் இந்த சைடு அப்படியே சாஞ்சிட்டு இருக்குது. கொஞ்சம் கீரை கிட்ட நம்மளுக்கு லாஸ் ஆயிடுச்சு. தொட்டியை வந்து பாதுகாப்பு பண்ணியிருந்தால் நம்மளுக்கு இவ்வளோ கீரை வந்து வேஸ்ட் ஆகிருக்காது. சரி இருக்கட்டும். இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு என்ன செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சிக்கன் தொக்கு செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அடுத்து ஒரு 3 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி, இது வந்து 3 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10-15 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். அரைக்கிற ஐட்டம் இது எல்லாமே. அடுத்து மிளகு வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் யூஸ் பண்ண போகிறது இல்லை, மசாலாத்தூள். மிளகு, சீரகம், சோம்பு இது மூணும் தனியாக இருக்கட்டும். காஞ்ச மிளகா வந்து ஒரு 8 காஞ்ச மிளகாவும் ஒரு 2 டீஸ்பூன் அளவு தனியாக முழு மல்லியும் வச்சுருக்கேங்க. இப்போ இது வறுத்துடலாம். சிக்கன் நல்லா வந்து கழுவிட்டேங்க. நான் இப்போ வந்து கழுவின பிறகு இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் இன்னும் கூட வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்க போகிறேன். இந்த டிஷ்க்கு வந்து ரொம்ப பொடிசாக இருக்கணும் பீஸு. அது தொக்கு மாடலில் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் தனியாவும் காஞ்ச மிளகாவும் போட்டுப்போம். அடுத்து மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக வந்து வறுத்துடலாம். ஆயிலெலாம் எதுவும் ஊற்ற வேண்டாங்க. நல்லா வந்து லைட்டாக மணம் வரா மாதிரி வறுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சுங்க. வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. தீயாமல் பார்த்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாம் எடுத்துடலாம். அடுத்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிங்க போதும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு கருவேப்பிலை மூணுத்தையும் போட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து வெங்காயம் போட்டுப்போம்.
இதையும் நல்லா வதக்கிடலாம். இது அரைக்கிறதுக்கு தாங்க, அதனால் கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும், பச்சை வாசனை போனால் போதும். நான் வதக்கிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சு. இந்த கறி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து அரிஞ்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த தொக்குக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா பொடியாக அரிஞ்சிக்கணும். இப்போ அடுத்து தக்காளி கொட்டிடலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷங்கிட்ட வதக்கியாச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். தீயை குறைச்சிருவோம். இப்போ இதே கடாயில் தண்ணி ஊற்றி லைட்டாக வந்து இந்த தண்ணியை அப்படியே வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிடலாம். நம்ம அது வந்து தொக்கு செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதே கடாயை வச்சுருவோம். கடாய் காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே ஃபுல்லாக தீயை வந்து குறைச்சிருங்க. குறைச்சிட்டு கருவேப்பிலை போட்டுங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு அதில் தான் போடுறீங்களே, இதில் ஏன் போடுறீங்கன்னாதீங்க. இந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சமாக நம்ம போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் எண்ணெயிலே போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா கலராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து சிக்கன் எடுத்து இதில் போட்டுடலாம். சிக்கனை நல்லா வதக்கி விட்ருவோம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இது 1/2 கிலோ சிக்கனுங்க, பார்த்து போட்டுங்க. அவ்வளோதான். இப்போ நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் நம்ம அந்த கடாய்க்கு எடுத்து தண்ணி ஊற்றி கழுவணும் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். அது வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவு வரும். இதை அப்படியே வந்து தள்ளிட்டு நல்லா மூடி வச்சுருவோம். தீயை வந்து ஐயில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். அந்த தண்ணி சுண்டுற வரலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல ஜாரில் வந்து இந்த மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாவை, தனியாவை வந்து நல்லா வந்து நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து இந்த வெங்காய தக்காளி மசாலாவெல்லாம் எடுத்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து இதில் போட்டுடலாம். அரைச்சாச்சுங்க, நல்லா வந்து நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை எடுத்து அதே பிளேட்டில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலாவை அரைச்சாச்சு. இந்த மசாலாவை எங்கள் பாட்டி வறுத்து கொடுத்தாங்கன்னா அம்மியில் அரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரம் கழித்து அரைச்சி எடுத்துன்னு வந்து கொடுத்தோம்னா அவங்க கஷ்டம் இல்லாமல் குழம்பு வைப்பாங்க, தொக்கு பண்ணுவாங்க. 5 நிமிஷத்தில் அரைச்சாச்சு. ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு கிண்டு கிண்டிடலாம். தண்ணி வந்து சுண்டலை, கறி இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்படியே வந்து அந்த 3 நிமிஷம் இன்னும் விட்டுருவோம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவை எடுத்து ஊற்றிடலாம். நல்லா வெந்துருச்சு. அந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. தீயை வந்து கொஞ்சம் ஹை பண்ணிக்கோங்க. இப்போது இது அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து தட்டு போட்டு மூடிடலாம். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இது எப்படி கட் பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து வேர் பகுதியில் வந்து இந்த இலையை மட்டும், அதாவது இந்த இலையை மட்டும் லைட்டாக இது கீழே போட்டுடலாம். இது வேண்டாம்.
இதே மாதிரி இதில் எதுவும் பில்லு கில்லு எதுவுமே இல்லைங்க. தொட்டியில் இருக்கிறதுனால சுத்தமாக இருக்குது. நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. இதை நல்லா சுத்தமாக ஒரு 4 தண்ணியில் அலசிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து 4 கைப்பிடி அளவு, அதாவது இந்த மாதிரி ஒரு 4 கைப்பிடி அளவு கிடச்சிருக்கு. 10 ரூபாய்க்கு போட்டேன் பயிர். ஆனால் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தான ஒரு கீரை கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து எதில் வந்து கலந்து சாப்பிட்லான்னு சொல்லி பார்ப்போம். இதை வதக்கி தோசையிலையும் போடலாம், அப்படியே வந்து பொரியலாகவும் பண்ணி சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து சிக்கனில் போட்டு உங்களுக்கு செய்து காட்டுறேன். அவ்வளோதாங்க, சிக்கன் தொக்கு நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து இதை போட்டுக்கலாம். இந்த கீரையை போட்டுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷத்தில் வெந்துடுங்க. சூடு பட்டோடனே கொத்தமல்லி போடுற அளவு தான். அவ்வளோதான், நல்லா வதக்கி விட்டுடலாம். கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் கைப்பிடி அளவு போட்டுடலாம். இது ஊர் பக்கம் வந்து காணம் பயிருன்னு சொல்லுவாங்க. சென்னையில் வந்து இதுக்கு கொள்ளு பயிருன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். ஒரு கரெக்டாக மூட தேவையில்லை. இந்த கீரை போட்ட பிறகு மூடாமல் அப்படியே வந்து கொஞ்ச நேரம் விட்டுடலாம். திறந்த மாதிரிக்கு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா சாம்பார் வச்சுட்டு இல்லை ரசம் வச்சுட்டு கொதிக்க கொதிக்க சோறு போட்டு இதை போட்டு பரட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் வதங்கிருச்சு. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியமே இல்லை. நம்மளுக்கு 10 ரூபாய்க்கு ஹெல்த்தியாக வந்து வீட்டிலே வளர்த்த கீரை ரெடி ஆயிடுச்சு. இது எந்த ஊரில் போனாலும் எங்கே போனாலும் நம்மளுக்கு உடனடியாக இந்த கீரை கிடைக்காது. ஆனால் நம்ம வீட்டில் வளர்த்து செய்யும்போது ஒரு சந்தோஷம்தான். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வேக விட வேண்டாம். இவ்வளோ நாள் வந்து முளை விட்டின பயிராக தான் சாப்பிட்ருப்பீங்க. முளை விட்ட பயிராக சாப்பிட்ருப்பீங்க. ஊற வச்சு சுண்டலாக சாப்பிட்ருப்பீங்கங்க. நீங்கள் வந்து கொள்ளு கீரையை வந்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சாப்பிட்ருக்கலாம், ஆனால் சில பேர் சாப்பிட்ருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கீரையும் சாப்பிட்லாம். இதுவும் மைக்ரோ கீரையில் சேர்ந்தது தாங்க. கடுகு கீரை, கொள்ளு கீரை, இந்த மாதிரி வெந்தயக்கீரை, கடுகு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதில் சேர்ந்தது தான். தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். எதில் வேணாலும் போட்டு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க இப்போ தட்டில் பரிமாறிடலாம். கொள்ளுக்கீரை சிக்கன் ரெடி.
இந்த கீரை கசக்கவே கசக்காதுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரை கூட கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்கும், இது கசக்கவே கசக்காது. கொத்தமல்லி மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.